ஓம் சாந்தி. பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சிவபாபா நம்மை மனிதரிலிருந்து தேவதையாக மாற்ற வந்திருக்கின்றார். நம்முடைய மனதை, புத்தியை, சன்ஸ்காரத்தை தூய்மையாக மாற்றி நம்முடைய உண்மையான ஸ்திதிக்கு அழைத்துச் செல்வதற்கான ஞானத்தை பாபா தினந்தோறும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். நம்மை நாம் புரிந்து கொண்டே செல்ல வேண்டும். நம்முடைய மனதை தூய்மையாக சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். தெளிவான புத்தி உடையவராக மாறிக்கொண்டே செல்ல வேண்டும் மற்றும் தூய்மையாக புத்தியை வைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய சன்ஸ்காரத்தை சுகம் தரக்கூடியதாக, தூய்மையாக, சத்தியுகத்தில் நம்முடைய சன்ஸ்காரங்கள் எப்படி இருந்ததோ அதே போன்று நம்மை நாம் மாற்றிக்கொண்டே செல்ல வேண்டும். பலருடைய சன்ஸ்காரங்கள் அவர்களுக்கே துக்கத்தையும் குழப்பத்திலும் கொண்டு வந்து விடுகின்றது. ஒரு சிலரிடம் காம விகாரத்தின் சன்ஸ்காரம் அதிகமாக இருக்கின்றது. விஷம் நிறைந்த விகாரங்கள் இல்லாமல் அவர்களால் இருக்க முடியாது. சிலரிடம் கோபத்தினுடைய சன்ஸ்காரம் இருக்கின்றது. சிறு சிறு விஷயங்களுக்கு கோபப்பட்டு கொண்டே இருப்பார்கள். கோபித்து கொள்ளக்கூடிய சன்ஸ்காரங்கள் மற்றும் சிலரிடம் பிடிவாதம் பிடிக்கக்கூடிய சன்ஸ்காரம் இருக்கின்றது. ஒரு சிலரிடம் துக்கம் அடையக்கூடிய சன்ஸ்காரங்கள் இருக்கின்றது. ஒரு சிலரிடம் கடுமையான சொற்களை பயன்படுத்தக்கூடிய சன்ஸ்காரம் இருக்கின்றது. மற்றவர்களை பற்றி சிந்திக்கக்கூடிய சன்ஸ்காரங்கள், மற்றவர்களை பார்க்கக்கூடிய சன்ஸ்காரங்கள், பரச்சிந்தனை செய்யக்கூடிய சன்ஸ்காரங்கள், இது போன்று பல ஆத்மாக்களிடம் இருக்கின்றது. இது போன்ற சன்ஸ்காரங்கள் உங்களிடம் ஏதாவது இருந்தால் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாகிவிடும். ஆகவே அதை மாற்றிக்கொள்ளுங்கள். நம்முடைய உண்மையான சன்ஸ்காரம் தெய்வீகத்தன்மை உள்ளதாகும். நம்முடைய சத்தியுகத்தின் உண்மையான சொரூபத்தை மனக்கண் மூலமாக பாருங்கள். நம்முடைய பூஜ்ய சொரூபத்தை பாருங்கள். வள்ளலாக இருந்தோம், யாரிடமும் எதையும் கேட்டதில்லை, கொடுத்து கொண்டே இருந்தோம். ஒரு சிலரிடம் கேட்கக்கூடிய சன்ஸ்காரம் இருக்கின்றது. கௌரவம், மரியாதை, புகழுக்கு பின்னால் சென்று கொண்டிருக்கின்றார்கள். மரியாதை, புகழ் எங்கு கிடைக்கின்றதோ அங்குதான் அவர்கள் சேவை செய்வார்கள். அவர்களை புகழ் பாடவில்லை என்றால், மரியாதை கொடுக்கவில்லை என்றால் சேவை செய்ய மாட்டார்கள். இது போன்ற அனைத்து விதமான சன்ஸ்காரங்களை முழுமையாக நாம் தியாகம் செய்ய வேண்டும். நம்முடைய சம்பூர்ண சொரூபத்தை நமக்கு முன்னால் கொண்டு வாருங்கள், சற்று தூரத்தில். இதுதான் நம்முடைய உண்மையான சம்பூர்ண சொரூபம் என்பதை அனுபவம் செய்யுங்கள். என்னுடைய சம்பூர்ண சொரூபத்தில் எப்பொழுதும் சுகம் தரக்கூடிய ஆத்மாவாக நான் இருந்தேன். சம்பூர்ண பாவனமாக இருந்தேன். விதேகி நிலையில் நிலைத்திருந்தேன். கவலையற்ற மகாராஜாவாக இருந்தேன். நான் எனது என்பது இருந்ததில்லை. மிகவும் லேசாக லைட்டாக இருந்தேன். இப்படிப்பட்ட சொரூபத்தை முன்னால் பாருங்கள். பிறகு திடமான எண்ணத்தை உருவாக்குங்கள். இதுதான் என்னுடைய ஒரிஜினல் சன்ஸ்காரம் என்று.
இப்பொழுது இருக்கக்கூடிய சன்ஸ்காரம் என்னுடையது அல்ல. நம்மிடம் இருக்கக்கூடிய சிறு சிறு சன்ஸ்காரங்கள் நம்முடைய குடும்பத்திலும் பரிவாரத்திலும் சேவையிலும் வெற்றிக்கு தடையாக இருக்கின்றது. அதை அழித்து விடுங்கள். அமைதியான வாயுமண்டலத்தை வைத்துக் கொள்ள முடிவதில்லை. தேவையற்ற சன்ஸ்காரங்களை அழித்து விடுவதற்கு ஐந்து முறை இது போன்ற அனுபவத்தை செய்யுங்கள். என்னவென்றால், இது என்னுடைய சன்ஸ்காரம் அல்ல, இது ராவணனுடைய சன்ஸ்காரமாகும். பழைய சன்ஸ்காரத்தை என்னுடையது என்று நான் எப்படி கூற முடியும்? இதை பாபாவிடம் அர்ப்பணம் செய்துவிட்டேன். ஃபீலிங்கில் வரக்கூடிய சன்ஸ்காரம் என்னுடையது அல்ல, இதுவும் மாயாவின் சன்ஸ்காரமாகும். என் முன்னால் இருக்கக்கூடிய தேவதா சன்ஸ்காரம்தான் என்னுடையது. நம்முடைய சொரூபத்தை பார்த்து கொண்டே இருங்கள். சக்திசாலி ஸ்மிருதியில் நிலைத்து விடுங்கள். என்னுடைய ஒரிஜினல் சன்ஸ்காரம் தேவதையின் சன்ஸ்காரமாகும். அசுர சன்ஸ்காரத்திலிருந்து, அசுர உலகத்திலிருந்து நான் முழுமையாக விலகிவிட்டேன். நான் பாபாவின் குழந்தை என்ற சிமிர்த்தியை கொடுத்து கொண்டே இருங்கள். அப்பொழுது உங்களுடைய ஒரிஜினல் சன்ஸ்காரம் உங்களுடையதாக மாறிவிடும். நாம் ரிஜெக்ட் செய்துவிட்டோம், அது நம் அருகாமையில் வர முடியாது. நாம் தெய்வீக சன்ஸ்காரத்தை அக்செப்ட் செய்துவிட்டோம், அதுதான் நம்முடன் வரும். இன்று முழு நாளும் நம்முடைய தெய்வீக சன்ஸ்காரத்தை பார்ப்போம். விசேஷமாக நம்முடைய எதிர்கால சொரூபத்தின் நஷாவில் மூழ்கி விடுவோம். என்னுடைய சொரூபம் இதுதான் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நம்முடைய தேவதா சொரூபத்தை அடிக்கடி இமர்ஜி செய்யுங்கள். பிறகு பாபாவிடம் கூறுங்கள், பாபா, எனக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர்கள், என்னுடைய பாக்கியத்தை விழிப்படைய செய்து விட்டீர்கள், கோடான கோடி நன்றிகள் பாபா என்று பாபாவிற்கு இன்று நாள் முழுவதும் நன்றிகளை கூறிக்கொண்டே இருப்போம். சர்வ சக்திவான் பாபா நம்முடைய தலைக்கு மேல் குடைநிழலாக இருக்கின்றார் என்ற அனுபவத்தை செய்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.